கிராமிய வீதிகள் அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சின் இருபத்தைந்து மில்லியன் செலவில் கொக்கட்டிச்சோலை பத்தாம் வட்டார உள்ளக வீதிகள் செப்பனிடும் பணிகள் ஆரம்பம். மண்முனை தென்மேற்கு பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட கொக்கட்டிச்சோலை பத்தாம் வட்டார உள்ளக வீதிகளை கொங்கிரீட் வீதிகளாக செப்பனிடும் பணிகளை Tamil Makkal Viduthalai Pulikal கட்சியின் பொதுச் செயலாளரும் முன்னாள் மாகாண சபை உறுப்பினரும் தற்போதைய கிராமிய வீதிகள் அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சரின் பிரத்யேக செயலாளருமான பூபாலப்பிள்ளை பிரசாந்தன் ஆரம்பித்து வைத்திருந்தார். பருவமழை காலங்களில் நீர் நிரம்பி போக்குவரத்துகள் முற்றாக தடைப்படும் குறித்த உள்ளக வீதிகளை செப்பனிட்டு தருமாறு கிராமிய வீதிகள் அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சரும் மட்டக்களப்பு மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவருமான சிவச்சந்திரகாந்தனிடம் கிராம மக்கள் விடுத்த கோரிக்கையின் அடிப்படையில் கிராமிய வீதிகள் அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சின் இருபத்தைந்து மில்லியன் நிதி ஒதுக்கீட்டின் கீழ் எழுநூறு மீட்டர் நீளமான மேற்படி உள்ளக வீதிகள் கொங்கிரீட் வீதிகளாக செப்பனிடும் பணிகள் நடைபெற்று வருகின்றமை குறிப்பிடத்தக்கதாகும். இந்நிகழ்வில் Tamil Makkal Viduthalai Pulikal கட்சியின் மண்முனை தென்மேற்கு பிரதேச குழு செயலாளர் குகநாதன், இணைப்பாளர் தங்கதுரை, பொருளாளர் சத்தியசீலன், கொக்கட்டிச்சோலை தெற்கு கிராமிய குழு தலைவர் கலையன், செயலாளர் தவஸ்கரன், இணைப்பாளர் ஸ்ரீதரன், இளைஞரணி செயலாளர் பார்த்தீவன் உட்பட கிராம மட்ட அமைப்புகளின் நிர்வாகிகள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.
நான் நினைக்கிறேன் நூறு வீதம் தன்னை அர்ப்பணித்து வேலை செய்யற ஒரு தலைவர் சொன்னா அது சிவனேஸ்வரி சந்திரகாந்தன் பிள்ளையானன் தான். ஒரே ஒரு சிவனேஸ்வரி சந்திரகாந்தன் பிள்ளையானன் அவர்களால் இருந்து மட்டக்களப்பில் ஒட்டுமொத்த தேவைகளையும் பூர்த்தி செய்ய முடியாது. இருந்தாலும் முடியுமான வரை மட்டக்களப்பு மாவட்ட மக்களுக்காகவும் கிழக்கு மாகாண மக்களுக்காகவும் தன்னை அர்ப்பணித்து சேவை செய்து கொண்டிருக்கிறார். அவருக்கு பக்க துணையாக Tamil Makkal Viduthalai Pulikal கட்சியின் போராளி இங்கிருக்கின்ற எல்லோரும் பல சவால்களை தாண்டி வேலை செய்து கொண்டிருக்கிறார். பிள்ளையானன் சிறைச்சாலையில் இருக்கக்கூட கூட அவரை வெல்ல வைத்த பெருமை இந்த Tamil Makkal Viduthalai Pulikal கட்சியின் போராளிகளுக்கும் Tamil Makkal Viduthalai Pulikal கட்சியினை நம்பி வாக்களித்த மக்களுக்கு முடியும். அவை கிழக்கு மாநிலத்தில் நிச்சயமாக மாற்றத்தை ஏற்படுத்தும் வரை, Tamil Makkal Viduthalai Pulikal கட்சியின் கடைசி போராளி இருக்கும் வரை கிழக்கு மக்களை யாரும் ஏமாற்றி விட்டு செல்ல முடியாது. நாங்கள் தொடர்ந்து பயணி நல்ல பாய்ச்சல் நிலமாக அல்லது நல்ல விளைச்சல் நிலமாக மாற்ற வேண்டிய பொறுப்பு மிக்க ஒரு பாரிய அரசியல் பொறுப்பு Tamil Makkal Viduthalai Pulikal கட்சிக்கு வழங்கப்பட்டிருக்கு. இந்த நேரத்துல நாங்க எல்லாம் பக்கத்துணையா நிக்கலன்னு சொல்லி சொன்னா, நாங்கெல்லாம் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணலன்னு சொல்லி சொன்னா நம்முடைய இலக்கு அடைய முடியுமா? முடியாது. தொடர்ந்தும் எல்லாம் இல்லை இல்லைன்னு குந்திட்டு இருக்க வேண்டியதான். இப்படி கஷ்டப்பட்ட சமூகத்தில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவது, கலாச்சாரத்தை பாதுகாக்க வேண்டியது எங்களை பொறுப்பு. அதானே அரசியல் தலைமையில் இருக்கு. கலாச்சார சீரழிய போன்னு சொல்லி போட்டு இஞ்சாலத்தில் ஓடுவார், மாதிரி அங்காலத்தில் ஓடுவாங்க. ஆனா சமூகம் என்ன செய்யும்? கஷ்டப்படும், எல்லாத்தையும் கஷ்டப்படும். இந்த பாதை இல்லாட்டி இந்த எங்க எங்க பிரதேசத்தை என்ன மாற்றம் வந்திருக்கும்? டீச்சர்ஸ் மாதிரி வர மாட்டாங்க, ஆபீசர்ஸ் மாதிரி வர மாட்டாங்க. எப்ப கேட்டாலும் பாதை லேட் ஆயிட்டு வரையலான்னு சொல்லுவாங்க. இன்றைக்கு எல்லாரும் வந்து போகக்கூடிய சூழல் உருவாகி அவை இவ்வாறான அபிவிருத்தி பணிகள் வருகின்ற போது அதை விமர்சிப்பது, அதை இல்லாமல் செய்துவிட்டு மக்கள் தொடர்ந்தும் கஷ்டப்படணும். எங்கட பிள்ளைகள் இன்னும் ஒழுங்கா மூன்று வேளை சாப்பிட வழி இல்லாத பிள்ளைகள் எத்தனை இருக்கு? ஸ்கூல்ல போய் பாருங்க, எத்தனை பிள்ளைகள் அசம்பிளியில மயங்கி விழுதுன்னு சொல்லி. இதெல்லாம் சரி செய்ய இயலாது.
எங்களை அடிப்படை பெண்கள் கையில பொருளாதாரத்தை கொண்டு வராது, விரும்பின அளவில் எங்களை பிள்ளைகளை படிப்பிக்க முடியாது. ஏன்னா இலவசமான வைத்திய வசதின்னு சொல்றோம், ஆனா பாம்பு கடிச்சா சாகுறார்கள் இன்னும் இருக்கிறோம், ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போயிடாம இருக்கு. ஆனா பிள்ளையான கடைசி வரைக்கும் நடுத்தல நிக்க விட மாட்டேன். இருக்கிற எல்லா தெருக்களும் பிள்ளையான போட்டு தருவாரு.
மோசமான நிலையில் இந்த வீதிகளை கண்டறிந்து இந்த கிராமத்தில் உள்ள எமது கட்சியின் கிராமிய குழு நிர்வாகத்தினர் கேட்டுக்கொண்டிருக்கணுங்க. கௌரவ கிராமிய வீதிகள் அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சர் கௌரவ சிவனேஸ்வரி சந்திரகாந்தன் பிள்ளையானன் அவர்களுடைய நிதி ஒதுக்கீட்டின் கீழ் இந்த வீதிகள் புனரமைப்பு செய்யப்படுகின்றது. குறிப்பாக உங்களுக்கு தெரியும், எங்களுடைய பிரதேசம், குறிப்பாக படுவாங்கை பிரதேசம் முற்றுமுழுதாக இந்த யுத்தத்தினால் பாதிக்கப்பட்டு எந்தவித அபிவிருத்தியும் காணாமல் ஒரு முப்பது நாற்பது வருட வரலாற்றை கடந்து சென்றிருக்கின்றது. ஆனால் இன்று கிடைத்திருக்கின்ற இந்த அரிய சந்தர்ப்பம் எங்களுக்கு கிடைத்திருக்கின்ற கிராமிய வீதிகள் அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சு, அந்த அமைச்சை பொறுப்படுத்தி எங்களுடைய பிள்ளையாண்டன் அவர்கள் மிகவும் சிறப்பாக எங்களுடைய மாவட்டத்திற்கு முன்னுரிமை வழங்கி வீதிகள் அமைக்கின்ற பணியை மிகவும் சிறப்பாக நடைமுறைப்படுத்தி வருகின்றார். கிட்டத்தட்ட எட்டு வேலை திட்டங்கள், இரண்டு காபட் வீதிகள் இடப்பட்டு நிறைவு பெற்றிருக்கின்றது. அதைத் தொடர்ந்து ஆறு காபட் வீதிகள் வேலை திட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. எனவே அந்த வகையில் இந்த நிகழ்விற்கு வருகை தந்திருக்கின்ற அனைவருக்கும் என் சார்பான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன்.